வணக்கம் நேயர்களே, நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது samayalkurippu.comஇன் சுவையோ சுவை. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற recipe pudina meal maker gravy. இது செய்கிறதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னு பார்க்கலாம். மீல்மேக்கர் அரை கப், புதினா அரை கப், நறுக்கிய பெரிய வெங்காயம் 1 கப், தேங்காய் அரை கப், மல்லித்தூள், மிளகாய்த்தூள், மஞ்சள் தூள், இஞ்சி பூண்டு பேஸ்ட், பச்சை மிளகாய், முந்திரி பருப்பு 10, பட்டை சோம்பு அரைப்பதற்கு, தாளிப்பதற்கு தேவையான பட்டை சோம்பு, எண்ணெய் தேவையான அளவு, உப்பு தேவையான அளவு. இப்போ புதினா மீல்மேக்கர் கிரேவி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். முதல்ல மீல் மேக்கரை நம்ம தண்ணி நான் இப்படி கொதிக்க வச்சு வச்சுருக்கிறேன். கொதிக்க வச்ச தண்ணியில் மீல் மேக்கரில் போட்டுடலாம். இந்த ஒரு ஸ்பூன் வச்சு நல்லா கலக்கிட்டு ஒரு 10 மினிட்ஸ் இதை மூடி வச்சுடுங்க. அப்போ தான் இது நல்லா ஊறி வரும். மூடி வச்சிடலாம். இப்போ நம்ம இந்த கிரேவிக்கு மசாலா அரைக்கணும். அதுக்கு என்னெல்லாம் போட்டு அரைக்கணும்னு பார்க்கலாம். தேங்காய், புதினா, இஞ்சி பூண்டு பேஸ்ட், முந்திரி பருப்பு, பட்டை சோம்பு, பச்சை மிளகாய், இது எல்லாத்தையுமே ஒன்றா மிக்சியில் போட்டு நல்லா அரைச்சிக்கலாம். இப்போ கிரேவிக்கு தேவையான மசாலா அரைச்சி ரெடி பண்ணியாச்சு. மசாலாவை இந்த மாதிரி மையாக அரைச்சிக்கோங்க. இப்போ நம்ம மீல் மேக்கரை சுடுதண்ணியில் போட்டு எடுத்து வச்சுருந்தோம். இந்த மாதிரி இது நல்லா ஊறிடுச்சுன்னா இப்படி பெருசாகிடும். இதை இப்போது நம்ம இது சாதாரண தண்ணி, சில் வாட்டர் மாதிரி இருக்கும். சுடுதண்ணிலேருந்து எடுத்து சாதாரண தண்ணியில் போட்டுடலாம். இப்போ சாதாரண தண்ணியில் போட்டுட்டு இதை நல்லா இப்படி லைட்டாக ஒரு அலசு அலசிட்டு இதை நல்லா புழிஞ்சிடணும். தண்ணியை புழிஞ்சு எடுத்து வச்சுக்கோங்க. மீல் மேக்கர் போட்டு நீங்கள் என்ன சமையல் பண்ணாலும் இந்த மெத்தட் யூஸ் பண்ணுங்கள், இது நல்லாயிருக்கும். இப்போ எடுத்து வச்சாச்சு. இப்போ நம்ம கிரேவி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அடுப்பு ஆன் பண்ணி கடாய் அடுப்பில் வைக்கலாம். கடாய் சூடாகட்டும். கடாய் சூடான உடனே தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்கோங்க. உங்களுக்கு எவ்வளோ எண்ணெய் தேவையோ அவ்வளோ ஊற்றிக்கோங்க. எண்ணெய் சூடாயிடுச்சு. இப்போ நம்ம பட்டை சோம்பு போட்டு தாளிச்சிடலாம்.
பட்டை சோம்பு கலர் சேஞ்ச் ஆனதுக்கப்புறமா கட் பண்ணி வச்சுக்கூடிய வெங்காயத்தை இதில் போட்டுடலாம். எப்போவுமே எண்ணெயில் வெங்காயம் போடும்போது அடுப்பை சிம்மில் வச்சுட்டு போடுங்க, இல்லைன்னா மேலே தெரிச்சிடும். வெங்காயம் போட்டாச்சு. இப்போ நல்லா வதக்கிடலாம். இப்போ வெங்காயம் வதங்கிடுச்சு. இந்த மாதிரி வெங்காயம் கலர் சேஞ்ச் ஆனதுக்கப்புறமா நம்ம எடுத்து வச்சக்கூடிய மஞ்சள் தூளில் 1/4 ஸ்பூன் மஞ்சள் தூள், 1.5 ஸ்பூன் மல்லித்தூள், 1 ஸ்பூன் மிளகாய்த்தூள். நம்ம பச்சை மிளகாய் ஏற்கனவே போட்டு அரைச்சிருக்கனால நீங்கள் மிளகாத்தூளை கம்மியாகவே போடுங்க. உங்களுக்கு காரம் எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு போட்டுக்கோங்க. எல்லாமே போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிடுங்க. எப்போவுமே மசாலா தூள் போட்டு மிக்ஸ் பண்ணும்போது கொஞ்சம் அடுப்பு சிம்மில் வச்சுக்கோங்க. அப்போ தான் மசாலா வாசனை நல்லா போகும். இப்படி நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நம்ம அரைச்சி வச்சிருக்கக்கூடிய மசாலாவை இதில் போட்டுடலாம். போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். இப்போ இதில் தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கலாம். உங்களுக்கு தண்ணி எவ்வளோ தேவையோ அவ்வளோ ஊற்றிக்கோங்க. தண்ணி ஊற்றினதுக்கப்புறமா நம்ம எடுத்து வச்சக்கூடிய மீல் மேக்கர் அதில் போட்டுடலாம். இப்போ தேவையான அளவு உப்பு போட்டுடலாம். இப்போ எல்லாம் ஒன்றா நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். இதில் நம்ம புதினா சேர்த்துருக்கனால இதோட வாசனையே ரொம்ப நல்லாயிருக்கும். இது பூரி சப்பாத்தி எல்லாத்துக்குமே தொட்டு சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ இது நல்லா கொதித்து கெட்டியாகட்டும். குழம்பு நல்லா கொதித்து கெட்டியானதுக்கப்புறமா இதை இறக்கலாம். குழம்பு கொதிக்கட்டும் நல்லா. குழம்பு கொதித்து இந்த மாதிரி கெட்டியாயிடுச்சு. இந்த பதத்துக்கு வந்தோடனே நீங்கள் இறக்கிடலாம். இது பூரி சப்பாத்தி எல்லாத்தையும் தொட்டு சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். தோசை இட்லி கூட நல்லாயிருக்கும். இறக்கி வச்சுட்டு உங்களுக்கு தேவைன்னா கொஞ்சோண்டு மல்லி இலை போட்டுக்கோங்க இதுக்கு மேலே.
கொஞ்சமாக மல்லி இலை போட்டுக்கலாம். மீல் மேக்கரில் ப்ரோட்டீன் அதிகமாக இருக்கிறனால இது குழந்தைங்க விரும்பி சாப்பிடுவாங்க. குழந்தைங்களுக்கு கொடுங்க, இது உடம்புக்கு ரொம்ப நல்லது. இப்போது புதினா மீல் மேக்கர் கிரேவி ரெடி ஆகிடுச்சு. இதை நீங்கள் வீட்டில் செஞ்சு பார்த்து உங்களோட கமெண்ட்ஸ் சொல்லுங்கள்.